Hi friends, welcome to my channel Lara Times. Aadhaar அட்டை பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஆவணமா மாறி இருக்கு. நிதி நடவடிக்கைகள் முதல் அரசாங்க திட்டங்கள் வரை பல பலன்களை பெறுவதற்கும் ஆதார் அட்டை அவசியமாகிறது. இப்போ இந்த ஆதார் அட்டை தொடர்பான ஒரு முக்கிய செய்தி வெளியாயிருக்கு. ஆதார் ஆணையம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்களுடைய சமூக ஊடக தளமான எக்ஸ் வலைதளத்துல இதை பத்தின தகவலை வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கைவிரல் ரேகை பதிவு இல்லாமலுமே வந்து ஆதார் அட்டை வாங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆதாரை உருவாக்குவதற்கான விதிகளை அரசு மாற்றியுள்ளது. இதன் கீழ் ஆதார் அட்டை உருவாக்க தகுதியான நபரின் கை ரேகைகள் கிடைக்காத பட்சத்தில் அவர்களின் கருவிழியை ஸ்கேன் செய்வதன் மூலமாக ஆதார் அட்டையை பதிவு செய்யலாம் அப்படின்னு ஆதார் ஆணையம் அறிவிச்சிருக்காங்க. இந்த பதிவு செய்வதன் மூலமாக ஆதார் அட்டை செய்யும் செயல்முறையை வந்து அரசாங்கம் மிகவும் எளிதாக்கியுள்ளது. மாற்றுத்திறனாளிகள், அதாவது கை விரல்கள் இல்லாதவர்கள் ஆதார் அட்டை பெறுவது தற்போது எளிதாகி விட்டது. இந்த புதிய விதியின் கீழ் வயதானவர்கள், கைவிரல் ரேகை தேய்ந்தவர்கள், அவர்களுக்கு வந்து கை விரல் ரேகை இல்லாதவர்கள் வந்து கண் ஸ்கேன் மூலம் ஆதார் பதிவு செய்யலாம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கை ரேகை மற்றும் கருவிழி பயோமெட்ரிக் இந்த இரண்டையுமே வழங்க முடியாத நபர்களுக்கு வந்து ஆதார் அட்டை பெற அவர்களுடைய பெயர், பாலினம், முகவரி மற்றும் பிறந்த தேதி, ஆண்டு ஆகியவற்றின் மூலமாக பயோமெட்ரிக்ஸ் கைப்பற்றப்படுகிறது. மேலும் ரேகைகள் அல்லது கருவிழி இரண்டுமே வந்து பொருந்தாத பட்சத்தில் புகைப்படம் எடுக்கப்பட்டு ஆதார் பதிவு மையத்தின் மேற்பார்வையாளர் பிரிவில் இந்த பதிவை சரிபார்த்து அவர்களுக்கு ஆதார் கார்டு வழங்கப்படும் அப்படின்னும் ஆதார் ஆணையம் அறிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.